மகிழ்ச்சி மற்றும் வல்லமையான தேவன் சங்கீதம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் கர்த்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார் உம்முடைய ரட்சிப்பிலே அவ்வளவாய் களி கூறுகிறார் அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவனுக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிடம் தரிப்பிக்கிறீர் அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார் நீர் அவருக்கு என்றென்றேக்கும் உள்ள தீர்க்காயுசை அளித்தீர் மகத்துவத்தையும் அவருக்கு அருளினீர் அவரை நித்திய ஆசீர்வாதங்களுக்குள்ளவராக்குகிறீர் அவரை உன்னுடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் கூடிப்பாக்குகிறீர் ராஜா கத்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார் உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார் உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும் உமது பயக்கிறவர்களை கண்டுபிடிக்கும் உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்னி சூழலாக்கி போடுவீர் கத்த தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார் அக்னி அவர்களை கட்சிக்கும் அவர்கள் கனியை பூமியில் இராதபடி நீர் அழித்து அவர்கள் சன்னதியை மனு இராதபடி ஒளிய பண்ணுவீர் அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்க நினைத்தார்கள் தீவினையை பண்ணினார்கள் ஒன்று வாய்க்காமற் போயிற்று அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நானேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே விடுகிறேன் கர்த்தாவே உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும் அப்பொழுது உம்முடைய வல்லமையை கீர்த்தனம் பண்ணுவேன் ஆமேன்